Welcome to We Talk Media. உங்களோட பேசிக்கொண்டு போது உங்கள் நான் கார்த்திக். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ கடந்த இரண்டு நாட்களாக வந்து இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்து கொண்டு இருக்கிறது. ஏற்கனவே வந்து தமிழ்நாட்டின் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்தும் சட்டப்பேரவையில் மாண்புமிகு சபாநாயகர் அவர்களை கொடுப்பதை புறக்கணித்தும் தமிழ்நாடு உரையை புறக்கணித்தும் வழக்கம் போல வந்து அவருடைய வேலையை காட்டியிருக்கிறார். அது எப்பயுமே நடக்கக்கூடிய ஒன்றுதான். ஏன்னா என்றைக்கு வந்து ஒன்றிய அரசின் ஆளுநர் வந்து தமிழ்நாட்டு அரசுக்கு ஆதரவாக இருந்திருக்கிறார்கள். ஸோ அதுபோல் வந்து எண்ணற்ற சம்பவங்கள் அதை தொடர்ந்து அரங்கேறி கொண்டு வருகிறது. ஒரு பக்கம் டங்ஸ்டன் போராட்டம், டங்ஸ்டன் போராட்டத்திற்கு ஏற்கனவே மதுரையில் பெரிய போராட்டமாக மக்கள் போராட்டமாக இன்னைக்கு உருமாறி இருக்கிறது. பட் இருந்தாலும் இந்த டங்ஸ்டன் போராட்டமானது வந்து என்னன்னா, மக்கள் போராட்டம் வந்து தமிழ்நாடு அரசுக்கு தான் அது ஒரு எதிர்ப்பு, தமிழ்நாடு அரசைத்தான் எதிர்த்து போராடுகிறார்கள் என்பதை போல சொல்கிறார்கள். ஆனால் அது அல்ல. முடிந்தளவு தமிழ்நாடு எவ்வளவு தூரம் வந்து அதற்கான தடைகளை போட்டு தீர்மானங்களை போட்டு அடுத்தடுத்து மத்திய அரசுக்கு இந்த மாதிரியான ஒரு திட்டங்கள் வேண்டாம் என்பதை தீர்க்கமாக சொல்லிவிட்டார். இருந்தாலும் வந்து கடந்த காலத்திலே இந்த அதிமுகவினுடைய எம்பிக்கள் செய்த அட்டூழியத்தினாலே அவர்கள் அங்கே வந்து சிவப்பு கம்பளம் விரித்து மக்கள் விரோத திட்டங்களுக்கெல்லாம் ஆதரவு கொடுத்ததன் விளைவு சில வேளைகள் நடந்த நடக்கப் போகிறதாக இருந்ததன் எதிரொலியாக இன்றைய தினம் வந்து மதுரையிலே வந்து ஒரு பெரிய போராட்டமாக உருமாறி இருக்கிறது. இது முழுக்க முழுக்க வந்து என்னன்னா மத்திய அரசுக்கு, அதாவது ஆளுகின்ற பாஜகவின் ஒன்றிய அரசுக்கு எதிராகத்தான் இன்றைக்கு வந்து அது வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதிலே வந்து நாம் தமிழர் கட்சி, அதிமுக போன்ற ஏனைய கட்சிகள் வந்து இது என்னமோ வந்து தமிழ்நாடு அரசு தான் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தி செயல்முறைப்படுத்தி அதை அரங்கேற்றப் போகிறது என்பதை போல வந்து சில வேலைகளை வந்து திரித்து பேசி கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு புறம் இருக்க, இப்போ இந்த எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய இந்த அதிமுக வந்து யார் அந்த சார் அப்படின்றதை வந்து இப்போ ஏற்கனவே வந்து யார் அந்த சார் யார் அந்த சார்ன்றது ஒரு கீழ்த்தரமான அரசியலை செய்து கொண்டிருந்தார். ஏன்னா சம்பந்தப்பட்ட மாணவி இதில் வந்து வந்து ஒரு பெண் அப்படின்றதை கூட பாராமல் குற்றவாளியை கைது செய்து சிறையில் அடைத்து உரிய தண்டனை பெற்றுக்கொள்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் அரசு வந்து ஒரு போக்கில் கொண்டு போய்கிட்டு இருக்கும்போது இதை மடைமாற்றும் விதமாக அத்தனை வேலைகளையும் வந்து இதில் வந்து ஒரு அரசியல் செய்து தான் இருப்பை காட்டிக்கொள்ள முயல்கிறார் எடப்பாடி அவர்கள். இதை பற்றி நம்ம ஏற்கனவே வந்து பேசியிருப்போம். இந்த அண்ணா பல்கலைக்கழக இஷ்யூவை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருப்போம். ஸோ இதெல்லாம் ஒரு புறம் இருக்க வந்து இன்றைய தினம் வந்து சட்டமன்றத்தில் வந்து பொதுவாக வந்து என்னென்னா, சட்டமன்றத்தில் வந்து என்னென்னா ஏதாவது ஒரு மக்கள் கோரிக்கை எழுப்பலாம், இல்லை மக்களோட திட்டங்கள் என்னென்ன வந்து நம்ம ஏற்கனவே சொன்னது போல் என்னென்ன திட்டங்கள் இப்போ வரைக்கும் வந்து எத்தனை சதவீதம் முடிஞ்சிருக்கு அப்படின்றதை போல் எழுப்பாமல் சட்டசபைக்குள்ளும் வந்து ஒரு மரபை மீறி இந்த எதிர்கட்சியானது வந்து ஒரு அற்ப அரசியல். ஏன்னா அதாவது யார் யார் அப்படின்றதை போல வந்து இதையெல்லாம் வந்து திமுக அரசானது வேடிக்கை பார்த்து கொண்டு தான் இருந்தது. சரி, ஏதோ வந்து ஒரு அரசியலுக்காக பண்ணுகிறார், பண்ணட்டும், பார்த்துக்கறலாம் அப்படின்றதை போல ஒரு பக்கம் இருந்தாலும், ஏன்னா நடவடிக்கை ஒரு பக்கம் போய்கொண்டே தான் இருக்கிறது. ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து எந்த ஒரு இவங்களோட இந்த போராட்டத்தினால வந்து இல்லை இவங்க வந்து இவங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது அப்படின்றதை போல திமுக அரசு வந்து அவ்வளோ தூரத்துக்கு மக்களுடைய கோரிக்கைக்கோ இல்லை மக்களுடைய உணர்வுகளுக்கோ செவி கொடுக்காம இல்லை, அது ஒரு பக்கம் துரிதமாக நடவடிக்கை போய்கொண்டே தான் இருக்கிறது. ஸோ இப்படி இருக்கும்போது வந்து யார் அந்த சார்ன்றது மீண்டும் வந்து அந்த சட்டசபையிலே வந்து பேட்ச் அணிந்து வந்து இது போன்ற வந்து விஷயங்களை செய்யும்போது இப்போ இன்றைய தினம் வந்து என்னன்னா அதிமுக வட்டச் செயலாளர் ஒரு நிர்வாகி ஒருவர் கையுங்களவுமாக சிறுமி பாலியல் வழக்குகளை மாட்டி கையுங்களவுமாக மாட்டியிருக்கிறார். இது தெரிந்த உடனே எடப்பாடி அவர்கள் அவரை கட்சியை விட்டு நீக்குகிறார். ஸோ இப்படி ஒரு புறம் இருக்க, இதுக்கு முன்னாடி வந்து எண்ணற்ற ஒரு பாலியல் குற்றச்சாட்டிலே கடந்த கால ஆட்சியிலே இந்த பொள்ளாச்சி இஷ்யூவானது இது எவ்வளோ தூரம் இது பண்ணது, ஒரு பக்கம் கள்ளக்குறிச்சி இஷ்யூ, ஏகப்பட்ட இஷ்யூ வந்து வந்து அதிமுக ஆட்சியில் நடந்ததெல்லாம் ஒரு பக்கம், அதெல்லாம் மறந்துட்டு இது வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, இது நல்லதல்ல, இது வந்து ஒரு அரசியலுக்கு ஆரோக்கியமான அரசியலுக்கு வழிவகுத்தாது, பல மாணவிகளோட கல்வி பாழாகக்கூடாது இது போன்று நீங்கள் அரசியல் செய்வதால் அப்படின்றதை போல வந்து நாங்கள் சொல்லணும்னா ஏராளமாக சொல்லலாம் அப்படின்றதை போல சட்டமன்றத்திலே முதலமைச்சர் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். ஸோ இது புறம் ஒரு புறம் இருக்க வந்து எதனால் வந்து இன்னும் வந்து ஏன்னா ஒரு பக்கம் வந்து ஏற்கனவே ஏகப்பட்ட வழக்கு நிலுவையில் இருக்குது. அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்தேறிய பல குற்றச் செயல்களுக்கான வழக்குகள் இன்னும் நிலுவையில் இருக்கிறது. இன்னும் அது ஒரு விசாரணை சரியாக போகாமலும் சில விஷயம் இருக்கிறது. பாதி வழக்குகளில் அதாவது நீதி கிடைக்க சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட மாணவிகளுக்கோ இல்லை பாதிக்கப்பட்ட நபர்களுக்கோ நீதி கிடைக்காமல் இருக்கிறது. இப்படி இருக்கிறப்போ வந்து இந்த தமிழ்நாடு அரசு நோக்கி இப்படியான ஒரு விஷயத்தை வந்து இப்போ அடுத்து இன்னும் ஒரு வருடத்தை எலெக்ஷன் வர இந்த நேரத்தில் வந்து உண்மையிலே மக்களுக்காக இவங்க நிற்கிறாங்க அப்படின்னா மக்கள் நல திட்டங்களை சார்ந்து சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்ப வேண்டிய தேவை வந்து அவசியமாக இருக்கிறது. ஸோ எதனால் வந்து இது போன்ற போக்கு வந்து சரியாக இருக்குமான்றது தெரியல. பட் என்னதான் இருந்தாலும் வந்து இப்போ இருக்கிற திமுக அரசானது வந்து இதை வந்து நேர்த்தியாக கையாளுகிறது. ஸோ அதனால் வந்து ஏன்னா இதனுடைய பின்னாடி ஒரு திட்டமே இருக்கிறத பார்த்தா பாஜக கையில் எடுத்தது, அதிமுக அதை சார்ந்து கையில் எடுத்தது, இதற்கு ஏகப்பட்ட முட்டுகள் வந்தது, இதெல்லாம் பார்த்தா தமிழ்நாட்டை வந்து ஒரு ஒரு அவசர கால நிலை, ஏன்னா ஆளுநர் சொல்லிட்டு போனார்ல, ஒரு அவசர கால நிலையை வந்து தமிழ்நாடு நாடு பார்த்து கொண்டு இருக்கிறது அப்படின்றதை போல என்னென்னமோ சொல்லி கப்சா விட்டு பார்த்தானுங்க. இது எதுக்குமே வந்து கொஞ்சம் கூட செவிசாய்க்காமல் அரசு நடவடிக்கைகளும் மேற்கொண்டு போய்கொண்டே இருக்கிறது தமிழ்நாடு அரசானது. ஸோ இப்படி இருக்கும்போது வந்து என்னன்னா இன்னைக்கு அதிமுக நிர்வாகி, அதாவது யார் யாரெல்லாம் வந்து பிளைம் பண்ணுறாங்களோ, குற்றச்சாட்டு வைக்கிறாங்களோ, நாம் தமிழராக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், தவெக இப்போ வந்தால் தாவேக்காவாக இருக்கட்டும், எல்லார் மேலேயும் வந்து எல்லாருடைய கட்சியினுடைய நிர்வாகிகள் மேலேயும் வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து பாலியல் புகார்கள் வந்து கொண்டே இருக்கிறது, நடவடிக்கைகளுக்கு உள்ளாகி கொண்டே இருக்கிறார்கள். ஸோ இப்படி இருக்கிறப்ப வந்து இன்னும் தேவையா? இன்னும் இந்த யார் இந்த சார் என்பதை போல தேவையா? ஏன்னா அதற்கெல்லாம் நடவடிக்கை எடுத்துக்கொண்டே இருக்கிறோம் என்பதை போல முதல்வர் சொல்கிறார். ஸோ இது இனிமேலும் தேவையா? இது எதற்காக இந்த மாதிரி நடக்கிறாங்க? ஒரு பக்கம் டங்ஸ்டன் எதிர்ப்பு போராட்டம் என்னமோ திமுக தான் கொண்டு வந்தது, திமுக தான் அதுக்கு உத்தரவு போட்டது, திமுக தான் வந்து இப்போ எல்லா வேலையும் நீங்கள் பாருங்க அப்படின்னு சொன்னதை போல வந்து அதற்கு ஒரு மாஸ்க் அணிந்து வந்து ஒரு நூதன போராட்டத்தில் ஈடுபட்டு தேவையில்லாமல் அற்ப அரசியலுக்காக இது போன்ற செய்கிற காரியங்களை மக்கள் பார்த்து கொண்டே தான் இருக்கிறார்கள். உண்மையிலே வந்து என்னன்னா பாஜகவும் அதிமுகவும் கள்ள கூட்டணியில் இருந்து கொண்டு இவ்வளவு விஷயத்தையும் பண்ணி கொண்டு இருக்கிறது. ஒரு அதிமுக கூட்டணி பகிரங்கமாக அறிவிச்சிட்டு இனிமேல் பாஜகவுக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதை போல அத்தனை அமைச்சர்களும் வந்து பேட்டி கொடுத்தாங்க. அண்ணாமலையெல்லாம் அவர் வந்து என்ன சொல்றது, அவர் ஒரு கத்துக்குட்டி, அவர்லாம் வந்து ஒரு ஆளே கிடையாது, நேற்று பெய்த மழையில இன்றைக்கு முளைத்த காளான் அப்படின்றதை போல எத்தனை விமர்சனங்கள். ஆனால் இப்போ இதுக்கெல்லாம் மாறாக வந்து தமிழ்நாட்டு அரசை வந்து ஒரு ஒரு சீர்குலைக்க, அதாவது ஒரு ஒரு இது வந்து ஒரு ஒரு மக்களுக்கு ஆபத்தான அரசு அப்படிதான் செயல்பட்டு கொண்டு இருக்கிறதை போல வந்து ஒரு தோற்றத்தை அதிமுகவும் பாஜகவும் அதற்கு கூடாக கூட்டாக வந்து ஏனைய பிற கட்சிகளும் வந்து செய்து கொண்டிருக்கிறது. உண்மையிலே தமிழ்நாட்டு அரசியலுக்கு இது நல்லதல்ல. இதுதான் வந்து நம்ம பார்வையில் பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இந்த டங்ஸ்டன் ஒரு பக்கம் இந்த போராட்டங்கள், இன்னொரு பக்கம் வந்து அதாவது டங்ஸ்டனுக்கு தீர்மானம் போட்ட பிறகும் நடந்து கொண்டிருக்கிற அந்த மக்கள் போராட்டங்கள், இன்னொரு பக்கம் யார் அந்த சார் என்று கேட்டுக்கொண்டிருக்கும் போதே தன்னோட சொந்த கட்சி நிர்வாகி ஒரு வட்டச் செயலாளர் இப்படி மாட்டி இவ்வளோ பெரிய ஒரு நடவடிக்கைகள் உட்படுத்தப்படுகிறார் அப்படின்றான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உண்மையிலே வந்து அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி வேணும்னு தான் இவங்கெல்லாம் போராடுறாங்களா என்பது உங்கள் பார்வைக்கு என்னன்றதை நான் விட்டுறேன். இதை குறித்து கருத்து எதுவாக இருந்தாலும் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் நான் அடுத்த வீடியோவில் நான் வந்து பார்க்குறேன். பபாய்.